Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தும் விதமாக சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா அமைச்சர் செஞ்சி மஸ்தான் பேட்டி. சமத்துவ கிறிஸ்துமஸில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான், பீட்டர் அல்போன்ஸ், ஜவாஹிருல்லா, இந்து குருமார்கள், இஸ்லாமிய குருமார்கள், கிறிஸ்தவ ஃபாதர்கள் பங்கேற்று கிறிஸ்துமஸ் கேக் வெட்டி சமத்துவ கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம். கோவை போத்தனூர் பகுதியில் மத நல்லிணக்கத்தை வலியுறுத்தி சமத்துவம், சகோதரத்துவம் தலைதூங்கும் விதமாக கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள், இந்துக்கள் இணைந்து சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவை சிறப்பாக கொண்டாடினர். தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் துறை அமைச்சர் செஞ்சி KS Mastan, Congress மூத்த தலைவர் பீட்டர் அல்போன்ஸ், மனிதநேய மக்கள் கட்சியின் மூத்த தலைவர் ஜவாஹிருல்லா, இந்து மடாதிபதிகள், இஸ்லாமிய குருமார்கள், கிறிஸ்தவ ஃபாதர்கள் என ஏராளமானோர் பங்கேற்றனர். பொதுமக்கள், ஏழை எளியோரும் 100க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். சமத்துவ கிறிஸ்துமஸ் விழாவில் 3 மதத்தினர் கிறிஸ்துமஸ் விழா கேக் வெட்டி கொண்டாடினர். விழாவில் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டன. நிகழ்ச்சிக்கு பின்னர் தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலன் துறை அமைச்சர் செஞ்சி KS Mastan பத்திரிகையாளர்களை சந்தித்து பேசுகையில், பல்சமய நல்லுறவு இயக்கத்தின் சார்பாக சமத்துவ கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடப்பட்டது. இந்து, முஸ்லிம், கிறிஸ்தவர்கள் ஒன்றாக இணைந்து மத நல்லிணக்கத்தோடு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த சமுதாயத்தின் முன்னணி தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்குகின்ற நிகழ்ச்சி நடைபெற்றது. பல்சமய நல்லுறவு இயக்கத்தினர் கொரோனா கால பேரிடர் கால பொதுமக்களை காக்கும் பணிகளை பட்டியல் இட்டு பார்க்கும் பொழுது பல்வேறு வேற்றுமைகளில் ஒற்றுமை காண்கின்ற பகுதியாக கோவை உள்ளதை நினைத்து பெருமையாக கருதுகின்றோம். சிறுபான்மையினர் தினமாக இன்று இந்த நிகழ்ச்சி இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்று அவர் தெரிவித்தார்.
சமத்துவ கிறிஸ்மஸ் விழா கொண்டாடப்பட்டது. இதை இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர்கள் ஒன்றாக இணைந்து மத நல்லிணக்கத்தோடு எல்லோருக்கும் எல்லாமே கிடைக்க வேண்டும் என்ற தாரக மந்திரத்தின் அடிப்படையில் ஒட்டுமொத்த சமுதாயத்தினுடைய முன்னணி தலைவர்களெல்லாம் ஒன்று கூடி ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்குகின்ற நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார்கள். நானும் இங்கே வருகை தந்து அவருடைய பல்சமய நல்லுறவு இயக்க சார்பாக கடந்த காலத்தில் கொரோனா காலத்தில் மக்களை காப்பாற்றிய அந்த நிகழ்வுகளெல்லாம் பட்டியலிட்டு இங்கே பேசுகின்ற நேரத்தில், கேட்கின்ற நேரத்தில் உண்மையிலே பல்வேறு வேற்றுமைகளில் ஒற்றுமை காணுகின்ற பகுதியாக கோவை உள்ளதை பெருமையாக கருதுகிறோம். இன்றைக்கு சிறுபான்மை தினமான இன்றைக்கு அந்த நிகழ்ச்சியும் இன்றைக்கு நடைபெற்றது. மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் வந்து உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் என்ற திட்டத்தையும் துவக்கி வைத்துள்ளார்கள். எனவே தமிழகத்தினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபடுகின்ற நம்முடைய மக்கள் முதல்வர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய கோரிக்கைகளெல்லாம் இன்றைய சமுதாய மக்கள் ஏற்றுக்கொண்டு இந்த பல்சமய நல்லுறவு சார்பாக நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் நடத்தியதற்கு அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்கள்.
சிறுபான்மை தினத்துக்கு எவ்வளோ நலத்திட்ட உதவிகள் நம்ம தமிழகம் பூரா கொடுத்துருக்கு?
ஒட்டுமொத்தமாக தமிழகம் முழுவதும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி மகளிர் உதவும் சங்கம் முஸ்லீம், மகளிர் கிறிஸ்துவ உதவும் சங்கம், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சங்கம் என்பதை காட்டிலும் இன்றைக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட சங்கங்கள் அமைக்கப்பட்டு இன்றைக்கு அவர்களுக்கு 74-75 கோடி ரூபாய் விடுவிக்கப்பட்டு அது பயனாளிகளுக்கு சென்றடைந்து இருக்கிறது. இந்த ஆண்டு இன்னும் கூடுதலாக கிடைக்கின்ற வாய்ப்பு இருக்கிறது. பள்ளிவாசல்கள் பராமரிப்புக்கு 10 கோடி ரூபாய் வழங்கப்பட்டது. தர்காக்கள் பராமரிப்புக்கு 10 கோடி ரூபாய் வழங்கப்பட்டு இருக்கிறது. அந்த பணிகள்லாம் நடைபெற்று கொண்டு இருக்கிறது. உலமாக்கல் நலவாரியம் மூலமாக 10,000க்கும் மேற்பட்டவர்களுக்கு மிதிவண்டிகள் வழங்கப்பட்டது. ஏழை எளிய பெண்களுக்கு 2500 பேருக்கு இன்றைக்கு தையல் மிஷின் வழங்குகிறதுக்கு உத்தரவு வழங்கப்பட்டு உள்ளது. கடந்த ஆண்டு 1000 பேருக்கு வழங்குது. இந்த ஆண்டு 2500 பேருக்கு வழங்கப்பட உத்தரவு வழங்கப்பட்டுள்ளது. பல்வேறு நலத்திட்டங்கள் தொடர்ந்து வழங்கி கொண்டு வருகிறது.
இது போன்ற நல்லிணக்க நிகழ்ச்சிகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குது, எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு?
இந்த பல்சமய நல்லுறவு இயக்கத்தில் கலந்து கொண்டதில் மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். இதுதான் எல்லோருடைய விருப்பமும். அனைவரும் சகோதரத்துவத்தோடு சமத்துவத்தோடு வாழ வேண்டும் என்று எல்லோரிடத்திலும் இணைந்து வாழ வேண்டும். இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து வாழ வேண்டும் என்ற அந்த தத்துவத்தை எல்லோரும் ஏற்றுக்கொண்டு செயல்படுவதை பார்க்கின்ற நேரத்தில் மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது.